இன்றைக்கி வந்து சிங்கப்பூரில் ந நடைபெற்ற டிங்லரனுக்கும் குகேஷுக்கும் இடையிலான வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் மேட்சோட முதல் கேம் வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த கேமில் வந்து gukesh வந்து இ ஃபோர் விளாண்டாரு. dingliren வந்து he played E six. Gukesh வந்து கேண்டிடேட்ஸ் மேட்சஸ் வின் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மேட்ச்சுக்கு வந்து குவாலிஃபை ஆனார். dingliren வந்து ஆல்ரெடி லாஸ்ட் டைம் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் வந்து வின் பண்ணதுனால he qualify to the to this இந்த மே இந்த மேட்சுக்கு குவாலிஃபை ஆகிட்டார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பதினாலு மேட்ச் விளாடுவாங்க. இந்த பதினாலு மேட்ச்சில் யார் அதிக ஸ்கோர் பண்ணுறாங்களோ, இந்த பதினாலு மேட்ச் டோட்டல் பதினாலு ஃபைனல்ஸ், இந்த பதினாலில் யார் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறாங்களோ, ஃபஸ்ட்டு செவன் அண்ட் ஆஃப் யார் ஸ்கோர் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்க வந்து வின்னர். இப்போ இ ஃபோர் வந்து gukesh வந்து விளாண்டுருக்காரு. இந்த டோர்னமெண்ட்டுக்கு முன்னால் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா வந்து gukesh தான் கிளியராக இந்த டோர்னமெண்ட்டில் ஃபேவரேட்டு, அவர் தான் ஜெயிப்பார், ஏன்னா அவர் தான் நல்ல ஃபார்மில் இருக்கார் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க, ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. dingliren வந்து கொஞ்ச நாளாகவே பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. ஆனால் இந்த கேமில் அவர் வந்து சூப்பராக விளாண்டு அவரோட திறமையை ஃபுல்லாக காட்டி வின் பண்ணிட்டார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா வந்து எல்லோரும் ஒவ்வொரு ஒப்பீனியன் சொன்னால் கூட நம்ம நம்மளோட ப்ராக்டிஸ் நம்ம வேலையை கரெக்டாக பண்ணால் நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளோட திறமையை வந்து ஸ்டேஜில் காட்டி வின் பண்ண முடியும். gukesh வந்து தான் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி பெரிய ப்ரெஷரான டோர்னமெண்ட்டுங்கனால it may be a இது ஒரு நல்ல லெசன் தான். ஏன்னா செஸ்ஸோட எல்லா டைமுமே பெஸ்ட் வேர்ல்டு சாம்பியன் பாபி ஃபிஷரே அவரோட நைன்டீன் செவன்ட்டி டூ வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் ஃபஸ்ட்டு மேட்ச் தோற்றுருப்பார். முதல் கேமில் தோற்றுட்டு அது பிறகு கம்பேக் கொடுத்து பயங்கரமாக ஜெயிச்சிருப்பார். ஸ்பாஸ்கியை, ரஷ்யன் பிளேயர் ஸ்பாஸ்கியை வந்து ஜெயிச்சிருப்பார். அது வந்து historical match, chess world championship மேட்ச்னாலே nineteen seventy two match வந்து ரொம்ப ஃபேமஸான மேட்ச். ஓகே, அந்த கேமில் அவர் white E four, black E six. இது வந்து ஃப்ரெஞ்சு டிஃபென்ஸ். இந்த ஓப்பனிங் பேர் வந்து ஃப்ரெஞ்சு டிஃபென்ஸ். பிளாக் வந்து இந்த ஸ்கொயரை வந்து அட்டாக் பண்ணுதாங்க. அதாவது ஒயிட் வந்து இந்த ரெண்டு ஸ்கொயரையும் அட்டாக் பண்ணுதாங்க, பிளாக்கும் வந்து அந்த ஸ்கொயரையும் அட்டாக் பண்ணுதாங்க. இது என்ன ஐடியானா வந்து பிளாக் வந்து நம்மளோட ஸ்கொயர் அட்டாக் பண்ணல, ஆனால் நம்மளோட பான் அட்டாக் பண்ணுதாங்க. இது ஒரு வகையான வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜி. இது வந்து ஒரு மாதிரி பேசிவான ஸ்ட்ராட்டஜி, தடுப்பாட்டம். இப்போ ராகுல் டிராவிட் வந்து டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி ஆப்போனண்ட்டை டயர்ட் பண்ணி ஜெயிப்பாங்க. இப்போ இந்த பொசிஷனில் வந்து டி ஃபோர் டி ஃபைவ், இது பார்த்தாலே தெரியும் ஒயிட் தான் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. Knight C three, knight F six, E five, knight F D seven. இப்போ இந்த இந்த மூவுக்கு அப்புறம் பார்த்தா பிளாக் பீசஸ்லாம் ரொம்ப கிராம்ப்டான மாதிரி இருக்குது. ஸ்பெஷலி வந்து கிங் சைடில் கிங் சைடில் பார்த்தா அதோட காயின்ஸ் எல்லாமே வந்து ஒயிட்டுக்கு தான் வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நம்ம பார்த்தா தெரியும். ஒயிட் வந்து இந்த லைனு இந்த லைனு குயின் இங்கே போக ஒயிட் இங்கே அட்டாக் பண்ணலாம். அப்போ வந்து ஒயிட்டுக்கு தான் கிங் சைடில் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அதே போல் சென்டர்லேயும் வந்து ஒயிட் தான் டாமினேட் பண்ணுதாங்க. இங்கே போய் உட்காந்து பிளாக்கோட தலை மேலே ஏறி உட்காந்துருக்காங்க. ஆனால் பிளாக்கோட பவர் வந்து எங்கே இருக்குன்னா வந்து பிளாக்கோட பவர் வந்து குயின் சைடில் இருக்குது. இப்போ அவர் என்ன பண்ண போகிறாருன்னா இங்கே வந்துட்டு இதை அட்டாக் பண்ண போகிறாரு. பிளாக்கோட பவர் வந்து குயின் சைடில் இருக்குது. இங்கே வந்துட்டு இதை அட்டாக் பண்ண போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த நைட் அங்கே கொண்டு வருவார். பிளாக் வந்து குயின் சைடில் பிரேக் கொடுத்து பிரேக் குயின் சைட்லேயும் சென்டர்லேயும் பிரேக் கொடுத்து விளாட போகிறாங்க. இந்த டிஃபென்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸான டிஃபென்ஸு. பிளாக் வந்து நான் சொன்ன மாதிரி ராகுல் டிராவிட் மாதிரி ஆப்போனண்ட்டை டயர்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க அட்டாக் பண்ணி ஜெயிப்பாங்க. இது வந்து பேக் ஃபயர் கூடிய ஒரு ஓப்பனிங். ஒயிட் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ இது ஃபஸ்ட்டு மேட்சுங்கிறனால gukesh வந்து ஒரு ட்ரா மைண்ட் செட்டில் போய் ட்ராவாக கூட பண்ணியிருக்கலாம். ஓகே, பட் எனிவே அவர் வேறு ஏதாவது மைண்ட் செட்டில் இருக்கலாம். எஃப் ஃபோர் விளாண்டுக்கிட்டாரு. எஃப் ஃபோர் விளாண்டவொடனே நமக்கு நல்லா தெரியும் இப்போ என்ன ஆகிட்டு இன்னும் ஸ்கொயர் வந்து நிறைய கிடைக்கி. gukesh வந்து இன்னும் நிறைய ஸ்கொயர் கிடைக்கி. கிங் சைடில் அவர் வந்து ஏகப்பட்ட ஸ்கொயரை வந்து கண்ட்ரோல் பண்ணுதார். அதே போல் அவரோட பிஷப்பும் நான் சொன்ன மாதிரி போய்க்கலாம். பவர்ஃபுல்லாக இருக்கார். சென்ட்ரல்லையும் பவர்ஃபுல்லாக இருக்கார். ஸோ பிளாக் வந்து கிராம்டாக இருக்காங்க. இது வந்து ஒரு டைப் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி. இந்த பொசிஷன் வந்து பிளேயபிள் தான், பிளாக் வச்சும் பிளேயபிள் தான். சி ஃபைவ் இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த மூவ் இல்லாமல் அவனால் விளாட முடியாது. யாரால் விளாட முடியாதுன்னா வந்து பிளாக் பிளேயரால் விளாட முடியாது. ஏன்னா அவர் வந்து சென்டர் அட்டாக் பண்ணுதார். இப்போ சென்டர் அட்டாக் பண்ணி அதை வந்து வீக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவர் பீசஸ்லாம் எடுத்துகிட்டு வர போகிறார். செஸ் கேமில் வந்து சென்டர் வந்து very important part. Chess centre squares வந்து வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட். இப்போ பார்த்தா ஒயிட் தான் வந்து அதை நல்லா கண்ட்ரோல் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. ஆனால் பிளாக் என்ன பண்ணிடுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அட்டாக் பண்ணி அதை தடுப்பாட்டம் பண்ணி திரும்ப கவுண்டர் அட்டாக் பண்ணி வாலை உடைக்க மாதிரி உடச்சிருவாங்க சென்டரை வந்து. இது வந்து ஃப்ரெஞ்ச் டிஃபென்ஸில் உள்ள டெக்னிக். நைட் இ டூன்னு போய்கிட்டாரு. ஐடியா வந்து பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்கொயரை வந்து ஸ்ட்ராங் பண்ணுதார் நைட்டை வச்சு. அடுத்து இந்த பானு மேலே போகுது. சென்டர் வந்து ரொம்ப செக்யூராக ஸ்ட்ராங் ஆயிரும். என்னோடய ஸ்டூடெண்ட் ஒரு பையன் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு சொன்ன மாதிரி இந்த பான் அங்கே போன பிறகு இந்த லைன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அவர் அதையும் கவுண்டர் அட்டாக் பண்ணுவார், பண்ணி உடைப்பார். இல்லை நம்ம அட்டாக் பண்ண முன்ன போகும்போது நம்ம ஸ்கொயர் வந்து வீக்னஸ் ஆயிரும். இதில் இன்னொரு விஷயம் நோட் பண்ணால் இந்த ஸ்கொயர் இந்த ஸ்கொயர் இந்த பான் மேலே வந்தால் இந்த ஸ்கொயர் இதெல்லாம் வீக் ஆயிரும். இப்போ இந்த பிஷப் வந்து சைடில் போன பிறகு இந்த ஸ்கொயர்லாம் ரொம்ப வீக் ஆயிரும், ஒயிட் ஸ்கொயர்லாம் வீக் ஆயிரும். இது உள்ளே வந்து ஒயிட் பிளாக் உட்காந்துக்கிட்டாங்கன்னா, இன்கேஸ் பிளாக் பீசஸ் வந்து அவர் குயினோ அவங்க நைட்டோ இங்கே வந்து உட்காந்துக்கிட்டாங்கன்னா, அந்த அவங்க பிஷப்போ பிஷப் வந்து இந்த பான் முன்ன பண்ண பிறகு இந்த பிஷப் இங்கே வந்து இங்கே வந்து உட்காந்துக்கிட்டாங்கன்னா என்ன ஆயிரும்னா வந்து அவங்க பீஸ்லாம் நல்லா டெவலப்மெண்ட் கிடச்சிரும். இது வந்து எப்படின்னா ஒரு டிராஃபிக் நிறைஞ்ச ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணது மாதிரி. டிராஃபிக் நிறைஞ்ச ரோட்டில் வழி கிடைக்காது, ஆனால் டைம் ஆக டைம் ஆக வழி கிடைக்கும். அதே போல் தான் knight C six centre attack பண்ணுதாரு, இவங்க சென்டர் செக்யூர் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தா தெரியும் ஒயிட் வந்து வெரி ஸ்ட்ராங், ஒயிட் வந்து வெரி ஸ்ட்ராங் சென்டர் கண்ட்ரோல் இருக்குது, சென்டர் பான் ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதே போல் நிறையா ஸ்கொயர்ஸ் அட்டாக் பண்ணுதாங்க. பிளாக் வந்து கவுண்டர் அட்டாக் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஏ ஃபைவ் இது வந்து கம்ப்யூட்டர் லைன். dingliren வந்து பயங்கரமாக யோசித்து குயின் சைடில் அட்டாக் பண்ணுறதுனால அவர் வந்து he played this idea. ஆனால் ஓப்பனிங் வந்து இந்த மாதிரி ஓப்பனிங்கில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் முடியும். நம்ம ஸ்கூல் பையங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கிங் பான் ஓப்பனிங் மாதிரி உள்ள ஓப்பனிங் கிடையாது. இது வந்து ஸ்கூல் பாய்ஸ்க்குள்ள ஓப்பனிங் மாதிரி கிடையாது. இது கொஞ்சம் club level or master player level உள்ள ஓப்பனிங் தான் இது. இப்போ இதில் என்னோடய student, one of my student suggested இந்த idea, bishop H four attacking the king. அவனுக்கு தெரிஞ்சதே அதான். ஸ்கொயர் வீக் ஆகிட்டோன்னே அவன் மேட்டுன்னு நினச்சிக்கிட்டான். But there are pieces. Knight வரும், இந்த நைட் வரும், இந்த பிஷப் உள்ள வரும். நாங்கள் தான் சொல்லிக் கொடுப்போம். பட் அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் தான் அதெல்லாம் வந்து will teach the rules also, then will teach the exceptions also. இந்த பொசிஷனில் என் ஸ்டூடெண்ட் ஐடியாவை நம்ம அனலைஸ் பண்ணலாம். என்ன தான் ஆகுன்னு பார்ப்போமே. என் ஸ்டூடெண்ட் ஐடியா படி பிஷப் ஹெச் ஃபோர் வச்சா என்ன ஆகுது? ஒயிட் வின் ஆயிரும்னு போட்டிருக்காங்க. ஏன்னா knight G three white position ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும் போட்டிருக்காங்க. இதை அடித்தா இப்போ ஒயிட் பொசிஷன் ஸ்லைட்டாக தான் பெட்டர் ஆகுது. ஆனால் நைட் ஜி த்ரீ வச்சா நல்லா ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும் போட்டிருக்காங்க. அந்த பிஷப் வந்து பேட்லி பிளேஸ் ஆயிரும் போட்டிருக்காங்க. ஓகே, எனிவே அது ஒரு ஐடியா, என்னோடய student idea. I have to appreciate that. இப்போ வந்து ஆஃப்டர் ஜி ஃபோர் அவர் இன்னும் அட்டாக் தான் போகிறார். He's going for the attack. ஏன்னா gukesh வந்து எல்லாம் நீ தான் ஃபார்மில் இருக்க பெரிய பிளேயர் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப உசுப்பேத்தி விட்டாங்க. அவர் வந்து நல்லா தான் இருக்கார். அவர் பொசிஷன் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி அக்ரெசிவாக தான் வச்சுருக்காரு. ஆனால் செஸ் கேமில் வந்து there are limits. அந்த லிமிட்டை யார் கிராஸ் பண்ணணும்னு அடி தான் வாங்குவாங்க, எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும்.
Queen A five, bishop G two, A three, B three. இந்த ஏ த்ரீ ஐடியா கூட வந்து இன்டைரக்ட்லி கண்ட்ரோலிங் the centre. ஏன்னா வந்து இந்த பான் மேலே பண்ண பிறகு இங்கே ப்ரெஷர் ஆகும். இப்போ அதை மூவ் பண்ணாங்கன்னா இங்கே ப்ரெஷர் ஆகும். ஸோ பேசிக்கலி dingliren வந்து சென்டரை வந்து பிரேக் பண்ணுதார். இது வந்து ஒரு நல்ல கவுண்டர் அட்டாக்கிங்கும். நிம்சோவிச் தான் எங்களை எக்ஸ்பர்ட். அவர் வந்து இந்த மாதிரி பொசிஷனில் நிறைய ஐடியா கொடுத்துருப்பாரு. இப்போ இதை அடிக்க முடியாது, அடித்தா குயின் போயிடும். இது ஈஸி தான், பார்த்தாலே தெரியும். இப்போ இதை வந்து நைட்டை வச்சு அடிச்சுக்கிட்டாரு. இது ஓகே தான், நைட்டை வச்சு அடித்தது ஓகே தான். அவன் நைட் வச்சு நைட் பி சிக்ஸ். இப்போ அந்த நைட் வந்து அது வேலையை காட்டுது. இந்த நைட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டா நல்ல பொசிஷன். நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி பிஷப் வந்து இங்கே போயிருக்கு, மிஸ்பிளேஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி பொசிஷன்லாம் கிளியராக டிஃபைன் பண்ண முடியாது, ரொம்ப இன்ஸ்ட்ரக்டிவாக டிஃபைன் பண்ண முடியாது. இது வந்து நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், இன்ஸ்ட்ரக்டிவாக உள்ள அட்டாக்கிங் கேம்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து நீங்கள் பிகினர் ஸ்டூடெண்ட்டு செஸ் கற்றுக்கிட்டவங்க பார்க்கலாம். ஆனால் அதையுமே நிறைய பேர் விரும்பி பார்க்கறதில்ல. இப்போ இந்த கேம் இதெல்லாம் வந்து ரொம்ப இன்ஸ்ட்ரக்டிவாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த நைட் வந்து அவுட் போஸ்ட் ஆகும். இந்த டயகனல் வந்து இப்போ வந்து அவர் வீக்காக வச்சுருக்காரு, gukesh வந்து வீக்காக வச்சுருக்காரு பிஷப் இங்கே போனதுனால. Castle knight C four, knight நல்ல இடத்துக்கு வந்துட்டு இப்போ நைட் வந்து பார்த்தாலே தெரியுது, it's going to jump here. அங்கே ஜம்ப் ஆகிட்டுனா இங்கே அட்டாக்கு, இங்கே அட்டாக்கு, ஆக்டோபஸாகவே அந்த நைட் மாறிடும். இப்போ ரெண்டாவது இந்த கேமில் வந்து dingliren வந்து இங்கே போயிட்டு அந்த நைட் ஆக்டோபஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணார், அந்த வீக்னஸ் பயன்படுத்தி. ஸோ இதுக்கு வந்து செஸ்ஸில் என்ன பேருனா வந்து அவுட் போஸ்ட் அப்படின்னு பேர். இந்த நைட்டுக்கு என்ன பேருனா அவுட் போஸ்ட் அப்படின்னு பேர். ஏன் அவுட் போஸ்ட்னால் வந்து இந்த நைட்டுக்கு ஏன் அவுட் போஸ்ட்னு பேருனா வந்து இப்போ நம்ம பார்த்தா அந்த நைட்டை பார்த்தா இங்கேயும் பான் இல்லை, போய் அட்டாக் பண்ண இங்கேயும் பான் இல்லை. ஸோ என்ன பண்ணிட்டார், நம்ம அக்ரெசிவாக விளாடுதேன்னு பானை பூரா முன்னே தள்ளி விட்டார். பார்த்தா அந்த நைட்டை துரத்துறதுக்கு யாருமே இல்லை. அந்த நைட் அங்கேயே உட்காந்துக்கிட்டோம். அப்படி உட்கார்ந்த நைட்டை வந்து ஆக்டோபஸ் மாதிரி. இப்போ இந்த நைட்டுமே வந்து அவுட் போஸ்ட் ஆகிருக்கு, ஏன்னா அந்த பான் மேலே வர முடியாது. இதுவுமே வந்து பெட்டர் பிளேஸ் நைட்டு தான். பிஷப் டூன் பின்ன போயிட்டார். பிஷப் டி செவன். இந்த மூவ் வந்து கேன்சல் பண்ணுறதுக்காக வைக்கப்பட்ட மூவ் இல்லை, நான் ரொம்ப நேரம் யோசிச்சு இது பண்ண மூவ். இப்போ நைட் டி டூ கூட வச்சு நைட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். அவர் என்ன பண்ணிட்டார், queen E two. Gukesh has a clear plan. Now bishop D four வைக்கலாம். He didn't do that, he play knight D four. இப்போ நைட் பி டூ. இது நல்ல ஐடியா. இந்த சிசிலியன் டிஃபென்ஸில் என்ன பண்ணுவானுங்க, இந்த சி ஃபைவ்ல ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இப்படி அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ அடுத்து ரூப்பும் வரப்போகுது. ஸோ அட்டாக் பண்ண போன ஒயிட் வந்து இப்போ வந்து என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, குயின் சைடால் டிஃபென்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த சைடில் யார் பெட்டராக இருக்காங்கன்னா dingliren வந்து பெட்டராக இருக்கார். அதே இந்த சைடில் யார் பெட்டராக இருக்காங்கன்னா வந்து gukesh வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். பட் அவன் அதனால தான் என்ன பண்ணிட்டான்னா வந்து கிங்கை வந்து இங்கேயே வச்சுக்கிட்டான், சென்டர்லேயே வச்சுக்கிட்டான் சென்டர்லேயே வச்சுக்கிட்டான் சைடு கொண்டு போகல. சைடு கொண்டு போனால் it maybe weak, attack ஹெவியாக வரும்னு சொல்லிட்டு அந்த ரைட் டைம் வர்றதுக்காக ஒரு கிங்கை சென்டர்லேயே வச்சு ஹீஸ் டேக்கிங் ரிஸ்க். இப்போ அந்த பானை காப்பாற்றினார். குயினை வச்சு இந்த பானை அட்டாக் பண்ணாங்கள, குயினை வச்சு இந்த பான் அட்டாக்னால he defended, அதை பண்ண வச்சு டிஃபெண்ட் பண்ணார். இப்போ அவன் ரூக் கொண்டு வந்தான்னா இந்த ரூக் வச்சு பேசிவாக டிஃபெண்ட் பண்ணாங்க. இப்படி தான் கேம் டெவலப் ஆகும். இப்போ தான் ஓப்பனிங் அவர் இன்னும் கேன்சல் பண்ணல, அதனால் ஓப்பனிங் முடிஞ்சிட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போவுமே இந்த பொசிஷன் வந்து பிளாக் ஸ்லைட் பெட்டர் ஆகிட்டு. முதல்ல இருந்து எல்லோரும் கமெண்டேட்டர் எல்லாருமே இந்த எஃப்ஐ மூவ் வச்சுட்டு அப்படி அட்டாக் பண்ணால் பயங்கரமாக வின் ஆயிடலாம், எல்லாருமே அந்த நினப்பில் தான் இருந்தாங்க. அந்த நினப்பு ஜெயிக்கலை. இது வந்து பெரிய எல்லாரோட ஒப்பீனியன்ஸுக்கும் வந்து இந்த கேம் வந்து சாட்டேடியாக மாறிட்டு. Queen C four F five இது வந்து பிளண்டர். இந்த மூவ் தான் முதல்ல இருந்தே வைக்கிறதுக்காக he was aiming for this move F five. இந்த பானை புஷ் பண்ணி இந்த பானை புஷ் பண்ணி கிங் சைட் அட்டாக் பண்ணுறது, சென்டரில் இருக்க பான் உள்ளே போகிறது, நைட் உள்ளே போகிறது, ஹெவி அட்டாக் வரும். நிறைய பொசிஷனில் வரும். விளாட தெரியாத பிளேட்டை வரும், விளாட தெரிஞ்சவங்ககிட்ட வராது. இப்போ இவர் வந்து இப்படி அட்டாக் பண்ண ஆரம்பித்த உடனே dingliren வந்து அறிவாக என்ன பண்ணிட்டாருன்னா குயினை பிடிங்கிட்டு விட்டார். இப்போ குயினை பிடிங்கிட்டு விட்டால் அட்டாக் ஸ்டாப் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் குயினை வச்சு அடித்தா, நைட்டை வச்சு அடித்தா ஃப்ளாஷ், வடிவேல் காமெடியில் சொன்ன மாதிரி ஃப்ளாஷ், அதோடு முடிஞ்சது. ரூக்கும் அட்டாக்கு நைட்டும் அட்டாக்கு. இப்போ ரூக் சி டூ வச்சாலும் கேசலு. இந்த பொசிஷன்லாம் விளாடவே முடியாது, ஒயிட் வச்சு விளாடவே முடியாது இந்த மாதிரி பொசிஷன்லாம். இந்த நைட் வந்து இப்போ வந்து அக்டோபஸாக மாறிட்டு, this knight is an octopus. இந்த மாதிரி எண்டு கேம் வந்து கண்டிப்பாக ரொம்ப மோசமாக தோற்று போய்விடும். ஏன்னா இந்த பானை தொங்கிக்கிட்டு இருக்கு, இந்த பானை போயிட்டுருக்கு. இது வந்து விளாடுறதுக்கு ஏற்ற பொசிஷன் இல்லை. அதனால் அவரால் குகேஷால் வந்து அடிக்க முடியாது. நான் செஸ்ஸில் வந்து இங்கே போனார். நான் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்பவும் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்கொயர்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் பீசஸ் வச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பான் அடிக்க பார்க்குறது, அப்புறம் பீஸ் அடிக்க பார்க்குறது, அப்படியே ஆட்டை கடிச்சு ஆட்டை கடிச்சு தான் மனுஷனை கடிக்க முடியும். கடைசியாக தான் கிங்கை கடிக்க முடியும். எடுத்த உடனே நம்ம வந்து கிங்கை போய் அடிக்கணும்னா அந்த பிளேயருக்கு ஆட தெரியாதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி உள்ள பிளேயரை நம்ம எப்படி வேணாலும் ஜெயிக்கலாம். ஆனால் நல்ல பேட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆலமரத்து பேய் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் ஐயனாரே பிடிச்சி தான் அந்த மாதிரி கடைசியில் கடைசியில் தான் போய் ஐயனாரை பிடிக்க முடியும். ஐயனார்னா அதான் கிங்கு. நம்ம ஆட்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்கன்னா செஸ் கேம்னா எடுத்த உடனே ரஜினிகாந்த் மாதிரி போய் கிங்கே அட்டாக் பண்ணிடலாம் முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செஸ்ஸில் வந்து தமாசாயிரும். ஆனந்த் சொல்கிற மாதிரி தமாசா இருக்கணும் மாதிரி தமாசாயிரும். விளாட தெரியாத பிளேயர் தான் நம்ம வந்து உடனே செக்மேட் பண்ண முடியும். விளாட தெரிஞ்ச பிளேயர்கிட்ட கிங் பக்கத்துலேயே போக முடியாது, ரொம்ப டைம் எடுக்கும். எல்லாருமே செக்யூராக வச்சுருவாங்க கிங்கெல்லாம் எடுத்து. அப்போ வந்து ஃபைட் பண்ணுறதை தவிர வேறு வாய்ப்பே இருக்காது. ஹிட்லர் சொன்ன மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து ஃபைட் பண்ணி தான் ஆகணும். Bishop here, rook C two இப்போவே போச்சு. gukesh பொசிஷன் கம்ப்ளீட்டாக போயிட்டு. ஏன்னு கேட்டால் ஒரு காரணம் என்னென்னா வந்து பிஷப் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, குயின் ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் முதல்ல இந்த ஏரோ போடும்போது ஒயிட்டுக்கு போட்டிருப்பேன், இப்போ பிளாக்குக்கு போடுதேன். ஏரோ போடுறது ஒயிட் அந்தந்த லைன்லாம் பிடிச்சி அட்டாக் பண்ணுவாங்க நம்பிக்கையில் போட்டேன். பார்த்தா பிளாக் தான் அந்தந்த லைனை பிடிச்சி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான், கவுண்டர் அட்டாக். ஸோ விதை விதைச்சி வெல்லாமல் பார்த்து விதை விதைச்சி விதை விதைச்சி வேலி போட்டு வெல்லாமல் பார்த்தது ஒரு வெண்ணையப்பன், அதை நோகாமல் தின்னுட்டு போகிறது ஒரு திண்ணையப்பனான காமெடி ஆயிடுச்சு. அவன் கஷ்டப்பட்டு பிடிச்ச ஸ்கொயரெல்லாம் இவன் வந்து யூஸ் பண்ணி அடிச்சு விட்டான். ரூக் சி ஃபோர், இது ஐடியா கிளியர். இப்போ வந்து நம்மளால் வந்து டாக்டிக்ஸ் போட பார்க்காரு. என்ன டாக்டிக்ஸாக நைட் அடிக்கிறது, நைட்டை தான் அடிக்கான்னு சொல்லி திரும்ப அடித்தா ரூக்கு வந்து போய் இதாயிரும், ஃபியூஸ் போயிடும், ஃப்ளாஷ் ஆயிரும். ஸோ பொசிஷன் இம்ப்ரூவ் ஆகிட்டு இம்ப்ரூவ் ஆனவுடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா டாக்டிக்கல் ஷாட்டுக்கு வந்து வராரு. இப்போ இதை காப்பாற்றனா எப்படி காப்பாற்றலாம்? ரூக்கையும் காப்பாற்றணும், நைட் அடிக்க போகிறாரு. இதை எப்படி காப்பாற்றலாம்னா ஹச் ஃபோர்னு வச்சு இந்த பிஷப்பையும் மோசமாக நடத்தி கொண்டு வர்றாரு வல்னரபிளான பிளேஸுக்கு. அந்த பிஷப்புக்கு ஓரளவு வல்னரபிளான பிளேஸ்க்கு வந்த பிறகு இதில் ஒரு சில சின்ன சின்ன டாக்டிக்ஸ்லாம் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ பிஷப், இப்போ அவர் வந்து இதை ரூக் வச்சு அடித்தா தப்பு, இது ஈக்குவலாக தான் ஆகும். ஏன்னா பிஷப் வச்சு அடித்தா குயின் வச்சு அடித்தா இந்த பிஷப் அடிக்கும்போது இது ஈக்குவலாக தான் ஆகும். இப்போ ட்ரா பண்ணிக்க சண்டை போட்டுருக்கிறது யாருன்னு பார்த்தா gukesh தான் சண்டை போட்டுருக்க மாதிரி இருக்குது. அவன் பொசிஷன் dingliren பொசிஷன் ஆல்ரெடி தப்பிச்சுக்கிட்டு. இதுக்கப்புறம் வந்து இந்த மிடில் கேமுக்கு அப்புறம் தாள் கூட பானை தள்ள முடியாது, ஏன்னா டிஃபென்சிவ் டெக்னிக்லாம் இங்கே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இது வந்து gukesh தான் ஃபைட் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது ட்ராக்காக, ஒயிட் பிளேயர் தான்.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கல. He didn't give him that opportunity. He move the bishop away. இப்பவும் இதில் நிறைய டாக்டிக்கல் சின்ன சின்ன டாக்டிக்ஸ்லாம் இருக்குது, நம்ம பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இவர் இந்த பொசிஷனை ஹோல்டு பண்ண முடியல. He couldn't hold that this position. இன்னும் வேறு ஏதாவது பண்ணால் இன்னும் மோசமாக போயிடும். இப்போ இந்த ரூக்கை வந்து வேறு எப்படி காப்பாற்றலாம், ஏதாவது வழி இருக்கா? இங்கே போனால் என்ன ஆகும்? ரூக் அடி, நைட்டு தொங்கிட்டு இருக்கு. நைட்டு உள்ளே போனால் நைட்டுக்கு அடி, அவ்வளோதான், தமாசாயிரும். ஒயிட் பொசிஷன் தமாசாயிரும். இதை வச்சு அடித்தா பிஷப் பி ஃபைவ், எப்படியும் ஒரு ரூக்கு போ ரூக் போச்சு, ஒரு ரூக் எப்படியும் போச்சு. இதுக்கெல்லாம் விளாட முடியாது. இந்த மாதிரி பொசிஷன்லாம் பார்க்க சிம்பிளாக இருக்கும், போர்டில் உட்காந்து விளாண்டா விளாட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒயிட் வச்சு விளாடவே முடியாது. நம்ம தான் பானெல்லாம் முன்னே தள்ளி விட்டோம். பார்த்தா நம்ம பொசிஷனே கடைசியில் என்ன ஆகிட்டுனா வந்து மைனஸ் ஆகிட்டு. ஒரு லிமிட்டை தாண்டி போகக்கூடாது, எல்லாமே ஒரு லிமிட்டு தான். செஸ்ஸில் வந்து நிறைய மாரல்ஸ் ரிலேட்டட் ட்ரூத்தும் வரும், ரிலீஜியன்ஸ் மாதிரி. Here night E two. இப்போவுமே ஒயிட் பிளாக் ஒயிட் பிளாக்கோட வின் வந்து கிட்டத்தட்ட ஓரளவுக்கு கிளியர் ஆகிடுச்சு. அவன் அடிக்கலாம். Knight F four, queen F four. இப்போ அவன்கிட்ட ரெண்டு பான் இருக்குது. இப்போ பிஷப் சி, இது blunder, queen C two, very big mistake. இப்போ இதில் வந்து பிஷப் சி ஃபைவ் வச்சுட்டு விளாண்டுருக்கலாம். ஆனால் டைம் பார்த்தா வந்து இந்த பொசிஷன் நான் பார்க்கும்போது gukesh க்கு வந்து பத்து நிமிஷம் டைம் இருந்தது. ஆனால் இன்னும் பதினோரு மூவ் வைக்க வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னும் மோசமாயிட்டு நம்ம வந்து dingliren வந்து he is down forty minutes down இருந்தார். முதல்ல எடுத்தோடனே எதுக்கு யோசித்தாருனே தெரில. ஃபார்ட்டி மினிட்ஸ் இந்த பொசிஷனை இந்த சிற்பத்தை செதுக்கிறதுக்காக தான் அவர் கிடந்து நாற்பது நிமிஷம் சிற்பத்தை செதுக்கிறதுக்காக இல்லை gukesh வந்து டயர்டாகிறதுக்கான்னு தெரில. He was thinking for forty minutes. Queen C two, இது பிளண்டர். உடனே அவன் யூஸ் பண்ணிக்கிட்டான் dingliren வந்து இதெல்லாம் தப்பு பண்ணல, இதெல்லாம் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா வேர்ல்டு சாம்பியன் ஆகிறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். Kind of and he's playing for a country. So இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் எந்த பிளேயரும் அவ்வளோ ஈஸியாக மிஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து gukesh பொசிஷன் வந்து கிளியராக மைனஸ் ஆகிட்டு he is fighting for a draw. இப்போ வந்து dingliren வந்து கேன்சல் பண்ணிட்டார். இதுக்கப்புறம் விளாண்ட விதம் வந்து நான் வந்து I I was stick with the game. இந்த கேமோட அப்படியே உட்காந்துக்கிட்டேன். என்னால் வந்து கிளாஸ் கூட லேட்டாக தான் போனேன்.
இதிலேருந்து விளாண்ட விதத்தை பார்த்தா ரெண்டு பேருமே டைம் ப்ரெஷர். குகேஷ்க்கு வந்து நாலு மூணு நிமிஷம் நாற்பது செகண்ட் இருக்குது, முப்பத்தொம்போது செகண்ட் இருக்குது. dingliren வந்து ஏழு நிமிஷம் ஒரு செகண்ட் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே கம்ப்யூட்டர் மாதிரி விளையாடுதானுங்க. ஆனால் முன்னால் பார்த்தா ரெண்டு பேரும் நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் யோசிக்காங்க. இந்த கேம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ் வரை போக வேண்டிய கேம். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி மூவ்ஸ்க்கு டைம் கண்ட்ரோல் வந்து டூ டூ ஹவர்ஸ் தான், ஃபோர் ஹவர்ஸ் தான் டைம் கண்ட்ரோல் ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி மூவ்ஸ்க்கு. ஆனால் அந்த டைமே பத்த மாட்டேங்குது அவங்களுக்கு வந்து. இன்னும் பழைய டைமில் வந்து ஒன் ஃபுல் டேலாம் விளாடுவாங்க. ஃபுல் டேயும் விளாண்டு பார்த்து அப்புறம் அட்ஜான் பண்ணிட்டு மறுநாள் போயெல்லாம் விளாடுவாங்க. That and all golden days for chess. இப்போ bishop here, knight D three. இதுலேயுமே நிறைய ஐடியா இருக்குது. இப்போ வந்து குயினை வச்சு இதை அடிக்கூடாது, அடித்தா மேட் ஆயிரும். White to play and checkmate in six. இங்கே போகலாம். இது ஆறு மூலை செக்மேட் ஆயிரும். இப்படிலாம் அவங்க ஸ்டாப் பண்ண முடியாது. ஸ்டாப் பண்ணாங்கன்னா நாலே மூளை செக்மேட் ஆயிரும். ஸோ பான் அடிக்கிறவங்க, குயின் சைடை கண்ட்ரோல் பண்ணுறவங்க கரெக்ட் டைமில் தான் அடிக்கணும், எல்லா டைம்லையும் அடிக்க முடியாது. இப்போ இதிலே வந்து பிஷப் டி ஃபோர் வச்சோடனே வெறும் ஏழு நிமிஷம் இருக்குது. gukesh வந்து மூணு நிமிஷத்து மூணு நிமிஷம் முப்பத்தெட்டு செகண்ட் வச்சுக்கிட்டு இந்த ட்ராப் செட் பண்ணுதாப்புல. கரெக்டாக பாம்பு பல்ல பிடிங்கிட்டாப்புல dingliren வந்து. இப்போ என்ன ஐடியானா வந்து குயின் வச்சு பிஷப் அடிக்கிறது, ஏன்னா பிஷப் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ வந்து gukesh வந்து குயின் ஈ த்ரீ வச்சுக்கிட்டாரு. ஏன்னா அந்த பிஷப் தேவை அவருக்கு வந்து, அதர்வைஸ் he Khan survive. ஆனால் பொசிஷன் தோற்று போச்சு. This position is complete losing for white player. இப்போ இந்த நைட் வந்து பின்னில் இருக்குது, நம்ம பார்த்தாலே தெரியும். இந்த நைட் வந்து பின்னில் இருக்குது, நைட்டு மூவ் பண்ண முடியாது. இதையுமே வந்து வெறும் மூணு நிமிஷம் டைம். குகே மூணு நிமிஷம் பத்தொம்போது செகண்ட் வந்து dingliren இருக்குது, நாற்பத்தி நாலு செகண்ட் வந்து குகேஷ்க்கு இருக்குது. இதையுமே இந்த பொசிஷனில் இன்ஜின் விளாடுற முதல் மூவ், இன்ஜினோட first choice moves they are playing E five. இதுதான் இன்ஜினோட first choice move, counter attack. இப்போ நம்ம இதை போய் அடித்தா இதையே அடிச்சுக்கலாம், இது ஈஸி வின். அவன் குயினை வச்சு அடித்தான்னா நம்ம பானை வச்சு அடிக்கலாம். இப்போ எத்தனை பான்? கிட்டத்தட்ட ஒரே ஒரு டபுள் பான் தான் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இது completely losing position, losing bishop end game. ஏன் இது கம்ப்ளீட்லி லூசிங் பிஷப் எண்ட் கேம்னா, பிகினிங்கில் சொன்ன மாதிரி தலைவர் இந்த ஏ டூ கீழே விழும்போது இந்த ஏ த்ரீ பான் சூப்பராக வந்துடுவார். ஃபார் எக்ஸாம்பிள் லைட்டாக அனலைஸ் பண்ணி பார்ப்போமா அந்த பிஷப் எண்டு கேம். நல்லா ஒரு தனி கிளிப் எண்டு கேம் கிளிப்பில் பார்க்கலாம். இப்போ நிறைய வீ வீக்னஸ் இருக்குது. இந்த ஜி ஃபோரும் போய்கிட்டு இருக்குது, இந்த ஜி ஃபோர் பானும் போயிட்டுருக்கு. ஸோ அவரை காப்பாற்றணும், இங்கே வந்து தான் காப்பாற்றணும். இங்கே வந்து காப்பாற்றும் போது பார்க்கலாமே, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஃபன். பிஷப் இ டூ இங்கே வந்துடுவாங்க. ஐடியா கில்லர் ஃப்ளோ. எண்டு கேமில் டாக்டிக்ஸ் வந்தால் கில்லராக இருக்கும். நார்மல் டாக்டிக்ஸ் வராது எண்டு கேமில். எண்டு கேமில் வர டாக்டிக்ஸ் வந்து ரொம்ப பயங்கர கில்லரான டாக்டிக்ஸாக இருக்கும். Bishop F three D three இந்த பானை தள்ளி விட்டு குயின் ஆவனிக்கா. Bishop D five king F eight. அந்த பான் குயின் ஆகிட்டு பிஷப்பை கொடுத்தான்னு பத்தாது, வேணா சும்மா கண் துடைப்புக்கு வேணால் கொடுக்கலாம். இது ஈஸியாக தோற்று போயிடும். இது ஒன்றுமே இல்லை, nothing to analyse. Completely losing bishop and game. இப்படிலாம் போனால் gukesh பொசிஷன் ரொம்ப சிரிப்பாக சிரிச்சிடும். அந்த ரெண்டு பான் நம்ம கொடுத்தது வந்து அட்டாக் பண்ண எண்டு கேம் போயிட்டு தோக்கிறதுக்காக இல்லை. ஸோ அப்புறம் நைட் டி த்ரீ. இது எல்லாமே வந்து நாலு மணி நேரம் டைம் வச்சு அவங்க விளாடும்போது மூணு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்ட் நடக்கும்போது இந்த மாதிரி உள்ள டாக்டிக்ஸ்லாம் அவங்களால ஷார்ப்பாக பார்க்க முடியுது. அப்போ எல்லா பிளேயரும் மற்ற பிளேயர்ஸுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கூட வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. இ ஃபைவ் பிஷப் here. இப்போ வந்து குயினுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. என்ன ஆப்பர்ச்சுனிட்டினா வந்து இங்கே போயிட்டு இந்த பான் அட்டாக் பண்ணுறது. இந்த டாக்டிக்கல் ஷாட்டால் தான் வந்து கேம் மாறுது. ஆனால் இதுலேயுமே இன்னும் நிறைய டாக்டிக்ஸ் இருக்குது, நம்ம பார்க்கலாம். குயின் வச்சு அடிக்காரு, பிஷப் ஜி டூ. இப்போ வந்து பிஷப் எஃப் ஃபைவ். என்ன ஐடியானா இந்த நைட்டை வச்சு பிஷப் அடிக்கலாம், நான் குயினை வச்சு அடித்தானா இது அந்தளவுக்கு கிளியராக இல்லை, கொல கொலன்னு தான் இருக்குது, ஒரு கிளாரிட்டி இல்லை இந்த மாதிரி உள்ள பொசிஷனில். அவன் அதனால் என்ன பண்ணுதானா வந்து அந்த நைட்டை விடலை, அந்த நைட்டு நல்லா ஆக்டோபஸ் மாதிரி இருக்குது, இங்கே எடுத்து வச்சுக்கிட்டான். இப்போ நம்ம ஆள் gukesh வந்து அவரும் ஒரு டாக்டிக்ஸ் போட்டு பார்க்காரு, dingliren டாக்டிக்ஸ் மாதிரி அவர் ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு இது போட்டு பார்க்காரு. என்னென்னா வந்து இங்கே போய் மீட் பண்ணுறது gukesh ஏமாந்த மாதிரி dingliren ஏமாந்தா இந்த மேட்டை பண்ணிடலான்னு ஒரு idea. He super sharp, Ding Liren super sharp. Bishop வச்சு மறைச்சிட்டாரு. இப்போ பிஷப் போச்சுன்னா என்னாகும்? மேட். ஸோ இவங்க பொசிஷனோட இவங்க செட் பண்ணத டேஞ்சரோட அவர் செட் பண்ண டேஞ்சர் பயங்கரமாக இருக்குது. He setting up the danger with few seconds. He setting up the danger with two minutes. Twenty four second தான் டைம் இருக்குது. கிங் ஹெச் டூ மறுபடியும் இன்னொரு சின்ன ட்ராப் செட் பண்ணி பார்க்கவோ அடித்தா மேட்டு. இந்த தொல்லையெல்லாம் நிற்க வேண்டாம் தான் அவன் என்ன பண்ணிட்டான்னா வந்து ஹெச் சிக்ஸ்னு உரமாக எடுத்து வச்சுட்டான். இப்போ போச்சு, இது கம்ப்ளீட்டாக போச்சு. இதில் என்ன யோசிக்க அனலைஸ் பண்ண பெருசாக ஒன்றும் இல்லை. பிஷப் ஹெச் த்ரீ. அடுத்து ஒரு ஃபைனலாக ஒரு மிஸ்டேக்கு, ரெண்டு பிஷப்பையும் குயினையும் வச்சு தான் அட்டாக் பண்ணலான்னு பார்க்காரு. But nothing happen. Queen D one, bishop D six, nothing happen here. Queen C two check, king G three. இப்போ கடைசி இந்த பாணி அடித்தாச்சு. இதுக்கு மேலே அங்கே விளாட ஒன்றும் இல்லை, அதனால் செக்மேட் வரப்போகுது. But he tried one last அட்டம்ப்ட் இங்கே வச்சு பார்த்தாரு. கிங் ஹெச் ஒன் போயிட்டாங்க. He resign. King H eight போனோடனே ரிசைன். இப்போ இன்கேஸ் இங்கே மேட் வரப்போகுது, குயின் ஜி டூவில் மேட் வரப்போகுது, குயின் ஜி டூவில் மேட் வரப்போகுது. நான் ஸ்டாப் பண்ணதுக்கு அவர் குயின் ஜி ஒன் வந்தால் என்ன ஆகும்னு பார்க்கலாம். குயின் ஜி ஒன் வந்தால் போயிடும். இப்போ it's checkmate, complete losing. He has many pawns. யார் செக்மேட் பண்ண போகிறான்னா வந்து பிளாக் பிளேயர் தான் ஒயிட் கிங்கை செக்மேட் பண்ண போகிறான். Okay, thanks for your time. நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாப்பிக்கில் வீடியோஸ் போடுதோம். நான் அதை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக எல்லாத்தையுமே வந்து ஒன்றா போடணும். போட்டு I have to make some kind of ஒரு பெர்ஃபெக்டான இதாக மாற்றணும். இப்போ வந்து ஜென்ரலாக வந்து நான் வந்து I will try to keep it complex, I will not keep it so simple. எது எதுக்குன்னா வந்து அப்படி தான் நான் ஸ்டூடெண்ட் ட்ரைன் பண்ணப்ப. ஏன்னா காம்ப்ளெக்ஸாக ட்ரைன் பண்ணும்போது தான் அவங்க வந்து ஒரிஜினலாக திங்க் பண்ணுவாங்க, பின்னால் இன்டெலிஜென்ட் ஆவாங்க. நான் அப்படி ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி பண்ணதுனாலையோ இது பண்ணதுனாலையோ that is something against learning. So அதனால் நம்ம கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக தான் எல்லாத்தையும் வச்சுருப்பேன். கற்றுக்கிட்டவங்க கொஞ்சம் மெனக்கெட்டு கற்றுக்கணும்னு எதிர்பார்ப்பேன். ஓகே, எல்லாரோட டைமுக்கு நன்றி. பார்க்கலாம், இன்னொரு வீடியோவோட பார்க்கலாம்.